ஹலோ வீவர்ஸ், இந்தியா தான் எனது தாய்நாடு. இந்தியா தான் நான் வசிக்கக்கூடிய பூமி. இந்தியாவை நான் உயிருக்கும் மேலாக மதிக்கின்றேன். இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு பங்கம் வந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் வந்து இந்தியா பக்கம்தான் இருப்போம் அப்படின்னுட்டு என்ன பண்ணுறது, உருட்டுறது. ஆனால் ஒரு போருன்னு வந்துட்டால் என்ன பண்ணுறது, நாம் வந்து ஆதாரம் கேட்கறது. எங்கே நீங்கள் வந்து எதிரி நாட்டு விமானத்தை சுட்டிங்களாமே, எங்கே ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்றது, விளக்குங்க அப்படின்னு சொல்கிறது. அதேமாரி வந்து ஏதாவது ஒரு குண்டு வெடிப்பு நடந்ததுன்னா இது வந்து மத்திய அரசாங்கத்தோட வேலை தான். வேணும்னே எலெக்ஷனுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, குண்டு வச்சுருக்காங்க, மக்களை திசை திருப்பத்துக்காக, ஓட்டு வாங்கிறதுக்காகன்னு சொல்கிறது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த குண்டு வெடிப்பை வந்து தீவிரவாதிகளே பொறுப்பேற்றுக்கிட்டாலும், தீவிரவாதிகள் நாங்கள் தான் வைத்தோம் அப்படின்னுட்டு பொறுப்பேற்றுக்கிட்டாலும், இல்லை இல்லை கண்டிப்பாக அது இருக்காது, இவங்கெல்லாம் வந்து பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னுட்டு என்ன பண்ணுறது, மக்கள் மீது சரி அரசாங்கத்து மீது பழிய போடுறது. அடுத்தது வந்து இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுன்னா சோஷியல் மீடியாலெல்லாம் சிரித்து வைக்கிறது. ஜெய் ஹிந்த், வந்தே பாரத் இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், இது வந்து எங்களோட கோட்பாடுகளுக்கு எகெயின்ஸ்டானது அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ரஷ்யாக்காரன் சொல்கிறது, சாரி அமெரிக்காக்காரன் சொல்கிறது தான் உண்மை, பாகிஸ்தான்காரன் சொல்கிறது தான் உண்மை, சைனாக்காரன் சொல்கிறது தான் உண்மை. சைனாவில் பார்த்தீங்களா எப்படி டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, அமெரிக்காவில் பார்த்தீங்களா எப்படி டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, நம்ம நாட்டில் வந்து இன்னும் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸே இல்லை அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணுறது. இதுவே வேலையை வச்சுருக்குது. நாம் வந்து இந்தியர்களா? இப்படிலாம் நீங்கள் வந்து நாங்கள் இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நீங்கள் இந்தியர்கள் ஆகிடுவீங்களா? இந்தியாவை நேசிக்கணும், இந்தியாவே சுவாசிக்கணும். அப்படி இருக்கவன் தான் இந்தியன். நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்த மாதிரிலாம் பொய் புழுவிட்டு ரொம்ப நாள் நீங்கள்லாம் தான் வந்து என்ன பண்ண முடியாது, யாரையும் ஏமாற்ற முடியாது. மக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு வந்துடுச்சு, எல்லோரும் உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.